சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் இடத்தகராறில் டீக்கடை உரிமையாளரை அரிவாளால் வெட்டிய இளைஞர் கடைக்காரரை போலீசார் தேடி வருகின்றனர். பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியில் ரிஷிகேஷ் என்பவர் டீக்கடை நடத்தி வருகிறார். இவருடைய தாய்க்கு சொந்தமான இடத்தை முத்தையா என்பவர் ஆக்கிரமித்து இளைஞர் கடை நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ரிஷிகேஷ் கடந்த 2016ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்ததை அடுத்து இளைஞர் கடை அங்கிருந்து அகற்றப்பட்டது. இருப்பினும் முத்தையா மீண்டும் அந்த இடத்தில் இளைஞர் கடையை அமைத்துள்ளார். இதுகுறித்து ரிஷிகேஷ் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் முத்தையாவின் இளைஞர் கடையை சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் அப்புறப்படுத்தியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த முத்தையா வழக்கம் போல் டீ கடையை திறந்து சுத்தம் செய்து கொண்டிருந்த ரிஷிகேஷின் தலை, கழுத்து உள்ளிட்ட பகுதிகளில் அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி ஓடியுள்ளார். அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் ரிஷிகேஷை மீட்டு ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் டீ கடையில் இருந்த அரிவாள் உள்ளிட்ட தடயங்களை சேகரித்து சென்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள முத்தையாவை தேடி வருகின்றனர்.
டெய்லி வந்து கடை க்ளீன் பண்ணுவார். எவ்ரிடே வந்து 6 மணிக்கு மேலே வந்து கடை க்ளீன் பண்ணிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நேற்று நைட்டு வந்து கார்பரேஷன்காரர் வந்து அந்த முன்னாடி இருக்க இளநீ கடைக்காரர் உடச்சிட்டாங்க கடையெல்லாம். ஏன்னா ஏற்கனவே வாரிங்கெல்லாம் கொடுத்த கார்பரேஷன்காரர் அவனுக்கு இவங்க உடச்சிட்டாங்க. உடச்சதில் அந்த கோவத்தில் வந்து இவன் வந்து எங்கள் அண்ணன் வந்து அருவாளால் வெட்டிட்டான். தலையில் வெட்டுறது அவர் கை பிளாக் பண்ணிட்டு கையில் தலை மேலே அடிபட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு இருக்காரு.